சுவிட்சர்லாந்தில் சூரிச் மாநிலத்தில் தூர்த்தன் நகரில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலய வருடார்ந்த மகா உற்சவ விஞ்ஞாபனம் 2025 எதிர்வரும் 11/7/2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அம்மாளின் தீர்த்த உற்சவம் மற்றும் தீமிதிப்பு வைபவத்துடன் இனிதே நடைபெற திருவருள் கூடியிருப்பதால் அம்பிகை அடியார்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து அம்பாளை தரிசித்து பெருவாழ்வு பெற்று அன்னையின் ஆசி பெற அழைக்கிறார்கள் ஆலய நிர்வாக சபையினர். அனைவரும் வருக, அன்னையருள் பெறுக.
VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Swiss passport உலகளாவிய கவனத்தை ஈர்க்கிறது. இது அதன் செயற்பாட்டிற்காக அல்ல, ஆனால் அதன் அழகுக்காக. ஆன்லைனில் மில்லியன் கணக்கான மக்கள் இதை உலகின் மிக அழகான அடையாள ஆவணம் என்று அழைக்கின்றனர். சுவிஸ் ஊடகங்களின்படி பாஸ்போர்ட்டின் கலை வடிவமைப்பு சமூக ஊடக தளங்களில் அதை பிரபலமாக்கியுள்ளது. அதன் புகைப்படங்கள் பெரும்பாலும் வலைப்பதிவுகள், இன்ஸ்டாகிராம் மற்றும் பிற வலைத்தளங்களில் பகிரப்படுகின்றன. சில பதிவுகள் லட்சக்கணக்கான விருப்பங்களை பெறுகின்றன. அத்துடன் பாஸ்போர்ட்டின் தோற்றத்தை பாராட்டும் கருத்துகளால் நிரப்பப்படுகின்றன. இந்த வடிவமைப்பு சுவிட்சர்லாந்தின் இயற்கை நிலப்பரப்புகளால் ஈர்க்கப்பட்டுள்ளது. மேலும் இது நாட்டின் மலைகள், ஏரிகள் மற்றும் காடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் விரிவான விளக்கப்படங்களை உள்ளடக்கியது. ஆனால் மக்களின் கவனத்தை உண்மையில் ஈர்ப்பது என்னவென்றால் பாஸ்போர்ட் ஆனது புற ஊதா ஒளியின் கீழ் தோற்றத்தை எவ்வாறு மாற்றுகிறது என்பதுதான். புற ஊதா ஒளியின் கீழ் வைக்கப்படும் போது மறைக்கப்பட்ட படங்கள் மற்றும் வடிவங்கள் தோன்றும். இது ஒரு கலை படைப்போடு ஒப்பிடும் ஒரு காட்சி அனுபவத்தை உருவாக்குகிறது. வடிவமைப்பு நிபுணர்களும் ரசிகர்களும் சுவிஸ் பாஸ்போர்ட்டை அதன் பாதுகாப்பு அம்சங்களுக்காக மாத்திரமல்லாமல் அதன் படைப்பு மற்றும் சிந்தனைமிக்க வடிவமைப்பிற்காகவும் பாராட்டியுள்ளனர். பாஸ்போர்ட்டுகள் பெரும்பாலும் மந்தமானதாகவும் முற்றிலும் செயற்பாட்டுடனும் இருக்கும் ஒரு காலத்தில் சுவிட்சர்லாந்தின் பதிப்பு அழகு, தொழில்நுட்பம் மற்றும் தேசிய பெருமையை இணைப்பதில் தனித்து நிற்கிறது. சுவிட்சர்லாந்து அரசு தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள ஏதிலிகள் மீள்குடியேற்ற திட்டத்தை 2027ஆம் ஆண்டு முடிவு வரை மீண்டும் செயற்படுத்த தீர்மானித்தது. இந்த திட்டத்தின் கீழ் 2026 மற்றும் 2027 ஆண்டுகளில் அதிகபட்சமாக 400 பேரை அகதிகளாக ஏற்கும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக மத்திய மற்றும் அருகில் உள்ள கிழக்காசிய பகுதிகளிலும் மத்திய தரைக்கடல் வழியிலும் இருந்து போர் மற்றும் துன்புறுத்தலால் பாதிக்கப்பட்டுள்ள மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டில் ஆரம்பமாக 45 அகதிகளை ஏற்கும் திட்டத்தை மாநிலங்கள், நகரங்கள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்புகளின் கருத்து கணிப்பின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்து நீதித்துறை மற்றும் காவல் அமைச்சகம் செயற்படுத்த உள்ளது. அதன் பின்னர் 2026 மற்றும் 2027 ஆண்டுகளில் வருடத்திற்கு 400 பேர் வரை மீள்குடியேற்ற வாய்ப்பு உருவாக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தின் அகதி முறைமை கடந்த 3 ஆண்டுகளில் கடுமையாக அழுத்தத்திற்குள்ளானதை தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு இடைநிறுத்தப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் முதன்முறையாக பெரும்பாலான பிரஜைகள் தங்களது ஓய்வூதிய நிதியை மாதம் மாதமாக அல்லாமல் முழுமையான தொகையாக பெற விரும்புவதாக அண்மைய கருத்து கணிப்பு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. இந்த கருத்து கணிப்பு 2025 ஜனவரி 20 முதல் பிப்ரவரி 28 வரை ஜெர்மன் பேசும் பகுதியைச் சேர்ந்த 1200 பேர் பங்கேற்பில் நடத்தப்பட்டது. VZ வெர்மோஜென் சென்ட்ரம் நிதி நிறுவனத்தின் சார்பில் நடத்தப்பட்டது. இதில் 27% பேர் மாதா மாதம் ஓய்வூதியத்துக்கு விருப்பம் வெளியிட்டனர். 33% பேர் முழு தொகையாக பணமாக விருப்பம் வெளியிட்டனர். 40% பேர் இரண்டின் கலவையை விருப்பம் வெளியிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடுமையான சுவாச நோய்களிலிருந்து வயதானவர்களை பாதுகாக்க சுவிட்சர்லாந்து ஒரு புதிய தடுப்பூசியை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது. சுவிஸ் மருந்து ஆணையமான சுவிஸ் மெடிக் ஐரோப்பிய மருந்துகள் நிறுவனத்தின் முடிவை பின்பற்றி எம்ரெஸ்வியா தடுப்பூசியை பயன்படுத்துவதற்கு அங்கீகாரம் அளித்துள்ளது. இந்த தடுப்பூசி சுவாச ஒத்திசைவு வைரஸ் காரணமாக ஏற்படும் கீழ் சுவாச குழாய் தொற்றுகளை தடுக்க வடிவமைக்கப்பட்டது. இது குறிப்பாக RSVயிலிருந்து கடுமையான சிக்கல்களுக்கு அதிக ஆபத்தில் உள்ள 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. RSV என்பது ஒரு பொதுவான மற்றும் மிகவும் தொற்றக்கூடிய பருவகால வைரஸ் ஆகும். இது முக்கியமாக குளிர் மாதங்களில் பரவுகிறது. இது பெரும்பாலும் இளையவர்களுக்கு லேசான அறிகுறிகளை ஏற்படுத்தினாலும் வயதானவர்களுக்கும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்களுக்கும் ஆபத்தானது. எம்ரெஸ்வியா தடுப்பூசி ஒரு புதிய அடுக்கு பாதுகாப்பை வழங்குகிறது. அத்துடன் முதியவர்களிடையே RSV தொடர்புடைய மருத்துவமனை சேர்க்கைகள் மற்றும் சிக்கல்களை குறைக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் மெடிக்கின் ஒப்புதல் என்பது தடுப்பூசியானது இப்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள நோயாளிகளுக்கு கிடைக்க செய்ய முடியும் என்பதாகும். வெளிநாட்டினரை வரவேற்கும் உலகின் மிக குறைந்த நகரங்களில் சூரிச் மற்றும் பாசல் இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டினர் தளமான இன்டர்நேஷன்ஸ் நடத்திய புதிய உலகளாவிய கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. 2024ஆம் ஆண்டுக்கான வெளிநாட்டு நகர தரவரிசையில் சூரிச் இரண்டாவது இடத்திலிருந்து 49வது இடத்தை பிடித்தது. அதே நேரத்தில் பாசல் 47வது இடத்தில் சற்று முன்னேறியது. 2023ஆம் ஆண்டில் 37வது இடத்திலிருந்த சூரிச்சிற்கு இது குறிப்பிடத்தக்க சரிவை குறிக்கிறது. ஜெர்மனியின் மியூனிக் கடைசி இடத்தை பிடித்தது. அதே நேரத்தில் ஸ்பெயினின் மலக்கா மிகவும் வெளிநாட்டினருக்கு உகந்த நகரமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. 181 நாடுகள் மற்றும் பிரதேசங்களில் வசிக்கும் 12,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினரிடமிருந்து இந்த கணக்கெடுப்பு பதில்களை சேகரித்தது. சூரிச் மற்றும் பாசல் இரண்டிலும் அடையாளம் காணப்பட்ட முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று சமூக தொடர்புகளை உருவாக்குவதில் உள்ள சிரமமாகும். நண்பர்களை உருவாக்குவதில் சூரிச் உலகில் கடைசி இடத்தை பிடித்தது. பாசல் இந்த விடயத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கவில்லை. சூரிச்சில் சுமார் 65% வெளிநாட்டினரும் பாசலில் 58% தங்கள் சமூக வட்டங்கள் முக்கியமாக மற்ற வெளிநாட்டினரை கொண்டிருப்பதாக தெரிவித்தனர். இந்த சுவிஸ் நகரங்களில் வெளிநாட்டினர் எதிர்கொள்ளும் மற்றொரு சவால் உள்ளூர் கலாசாரம் மற்றும் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதாகும். சூரிச்சில் கணக்கெடுக்கப்பட்டவர்களில் 33% பேர் மாத்திரமே அங்கு வாழ்க்கைக்கு ஏற்ப எளிதாக மாறிவிட்டதாக கருதுகின்றனர். இது கடந்த ஆண்டு 51% இருந்தது. மொழி தடைகள் மற்றும் அதிக வாழ்க்கை செலவுகளும் புதியவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களுக்கு பங்களிக்கும் காரணிகளாகும். சுவிட்சர்லாந்து அதன் உயர் வாழ்க்கை தரம், பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கென அடிக்கடி பாராட்டப்பட்டாலும் சமீபத்திய முடிவுகள் நாட்டில் வாழும் பல வெளிநாட்டினருக்கு சமூக ஒருங்கிணைப்பு ஒரு சவாலாகவே உள்ளது என்பதை எடுத்துக் காட்டுகின்றன.